பச்சையான ஒளிவு மரமா இருக்கிறவன் என்ன செய்ய மாட்டான்? அவன் யாருக்கும் தீமை செய்ய மாட்டாங்க. அவனுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? எதையாவது யாருக்கா நல்லது செய்யணுமே. ஹல்லேலூயா. இயேசுவை சொல்லணும், இயேசுவை காண்பிக்கணும். சொல்லுங்க, இயேசுவை சொல்லணும், இயேசுவை காண்பிக்கணும். எல்லாம் சத்தமா சொல்லுங்களேன். அல்லது இயேசுவை காண்பிக்கணும், இயேசுவை சொல்லணும். சொல்லுங்களேன். அப்படின்னா நம்முடைய செயல்கள், நம்முடைய வாயின் வார்த்தை, நம்முடைய செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கணும்? தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்கணும். ஒரு டைம் வரும்போது, ஒரு டென்ஷன் வரும்போது சொல்லுவாங்களே, டென்ஷன் ஆயிட்டா அதனால வார்த்தையை விட்டுட்டேன். சில பேர் சொல்லுவாங்க. சில விசுவாசிகளை பார்த்துருக்கிறேன், டென்ஷன் வந்துட்டு நான் கெட்ட வார்த்தையை பேசிடுவாங்க டப்புன்னு. அல்லேலூயா. இதெல்லாம் இருந்தா நம்ம தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒளிவு மரமா? சொல்லுங்க. இல்லைங்க. நம்முடைய செயலும் கரெக்டா இருக்கணும், நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும்? சரியா இருக்கணும், சரியா இருக்கணும். மனதார சத்தியத்தை பேசுகிறவன் அவன்தான் கர்த்தருடைய பர்வதத்தில் நிற்பான். என்னது மனதார? மனதாரன்னா என்ன அர்த்தம்? உள்ளத்துல இருந்து உண்மையை பேசுறவன் அவன் தான் தேவனுடைய, யார் தேவனுடைய கர்த்தருடைய பர்வதத்தில் யார் நிற்பான் அப்படின்னு சொல்லும்போது, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன், அவன் தன் நாவினால் புறம் கூறாதவன், தன் தோழனுக்கு தீங்கு செய்யாதவன், இவன் தான் கர்த்தருடைய பர்வதத்தில் நிற்பான். அல்லேலூயா.